Hello my dear friends, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற சென்னாக்குன்னி கருவாடு தொக்கோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட பாதி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தாங்க நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ எப்பவும் போல் இந்த கருவாடை வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதில் நல்லா டூ டு த்ரீ டைம்ஸ்க்கு மேலே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு சுடுதண்ணி ஊற்றி அப்படியே வச்சுடுங்க. இப்போ தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில், கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு பொரிஞ்சதுமே ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு பெரிய சைஸ் தக்காளி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கருவாடில் மணல் இருக்கும். ஸோ நல்லா ரெண்டுலேருந்து மூணு டைமுக்கு மேலே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைசல் பண்ணி அந்த கரைசலை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுமே நம்ம நல்லா கழுவி வச்சுருந்த சென்னாக்குன்னி கருவாடை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சென்னாக்குன்னி கருவாடைனா ஒன்றும் இல்லைங்க, மீனை காய வச்சு எப்படி கருவாடு செய்கிறாங்களோ அதே மாதிரி ஷ்ரிம்பை காய வச்சு கருவாடு செஞ்சது தான் இந்த சென்னாக்குன்னி கருவாடு. மற்ற கருவாடை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்திருக்கு. இதை வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.